நம்ம தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம் இந்த பனை மரத்துக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா பனை மரம் ஏன் சிறப்பான மரம் கண்ணதாசன் தான் சொல்வாரு மனிதர்கள்ல மூன்று வகை உண்டு நம்ம சொந்தக்காரங்களே மூணு வகை நம்ம மூணு வகை இருப்பாங்க நீங்க சொல்லும் போது யோசிச்சு பாருங்க ஒரு தடவை ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டோன்னு வைங்களேன் காலம் முழுக்க நன்றியோட இருப்பாங்க இப்படி ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க உதவி இருப்பாங்க அப்படி ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க எப்பயும் உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் எப்பயாவது நினைச்சு பாக்குற ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க இந்த மூணு பேர் மாதிரியான மனிதர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் அப்படி மூணு மரங்களும் இருக்கிறது பனை மரம் தென்னை மரம் வாழை மரம் மக்கள் மூணு பேர் இருக்காங்க வாழை மரத்தை கூட அது ஒரு தடவை தான் பயனளிக்கும் தென்னை மரத்தை அடிக்கடி கவனிச்சா அப்பப்ப அது பயன் அளிக்கும் ஆனால் பனை மரத்தை ஒரு முறை தண்ணீர் விட்டு வளர்த்து விட்டால் அது கடைசி காலம் வரைக்கும் நமக்கு பயன் தந்து கொண்டே இருக்கும் அது மாதிரி மனிதர்களோடு பழகுங்கள் அப்படின்னு கண்ணதாசன் சொன்னார் இந்த பனை மரத்துக்கு நம்ம தமிழர்கள் எல்லாருமே நன்றி சொல்லணும் ஏன் தெரியுமா எங்களுடைய சங்க இலக்கியம் இரண்டாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய திருக்குறள் எங்களுடைய சிலப்பதிகாரம் எங்களுடைய மணிமேகலை நம்ம இவ்வளவு பெருமை பேசுகிறோம் இல்லையா இத்தனை இலக்கியங்களையும் இத்தனை காப்பியங்களையும் இத்தனை செய்யுளையும் இத்தனை கவிதையையும் யார் நம்ம கையில கொண்டு வந்து படைச்சா திருவள்ளுவரே கொண்டு வந்து கொடுத்தாரா கம்பனை கையில வந்து தந்தாரா தொல்காப்பியன் தூக்கிட்டு வந்து கொடுத்தாரா அவர்கள் எழுதி வைத்த ஓலை சுவடிகள் தான் தமிழை நம் கையில் சாகாமல் கொண்டு வந்து காப்பாற்றி தந்தது என்றால் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்த எல்லாமே அழிந்து போனது ஆனால் இந்த தமிழ் எழுத்துக்களை தாங்கிய பனை ஓலை தன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தமிழை வாத்து நம் கைகளில் தந்தது என்றால் பனை மரத்துக்கு தமிழனாகிய நாம ஒவ்வொருவரும் நன்றி சொல்லியே ஆக வேண்டும் ஆனால் கவிஞர் வாலி சொன்னார் நம் பாமரம் தீர்த்தது பனைமரம் நாம் நன்றி சொல்ல வேண்டும் நாம் அனைவரும் என்று எழுதினார் அதனால அந்த பனைமரத்தை பார்க்கும் போதெல்லாம் அதுக்கு நாம ஒரு நன்றி சொல்லணும் ஏன்னா எவ்வளவு விஷயங்களை அதை நம் கைகளில் கொடுத்திருக்கிறது நம்ம இலக்கியத்தின் ரொம்ப பெரிய அழகு என்ன தெரியுமா கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு ஒரு ஏழு பேரை சொல்லுவோம் சொல்லுவோம்ல சொல்லுவோமா இல்லையா அந்த ஏழு பேர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாம் கேட்டு நான் பரிசெல்லாம் தர மாட்டேன் நானே கேள்வி கேடு நானே பதில சொல்லிடுவேன் இது மாதிரி உயிரை வாங்குறான்னு எந்திரிச்சு போயிடக்கூடாது கடையேழு வள்ளல்கள் யார் யார் அப்படின்னா பாரி காரி ஆய் அதியன் நள்ளி ஓரி பேகன் இந்த ஏழு பேர் தான் இந்த ஏழு பேர் அப்படி என்ன சாதிச்சாங்க ஏன் இவங்க கடையேழு வள்ளல்கள் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்படுறாங்கன்னா பாரி என்ன பண்ணாரு நமக்கே தெரியும் முல்லைக்கு தேர் கொடுத்தாரு காரிங்கிறவர் என்ன பண்ணார் தேடி வந்த புலவர்களுக்கெல்லாம் குதிரை கொடுத்திருக்கிறார் நீ ஏன் பஸ்லயும் குதிரையும் போற குதிரையில ஏறி பொன்னி நதி பார்க்கணுமே பாடிக்கிட்டே போ அப்படின்னு வந்த புலவர்களுக்கெல்லாம் குதிரையும் சேர்த்து தானமாக கொடுத்திருக்கிறார் ஆய் அப்படிங்கிற ஒரு வள்ளல் என்ன பண்ணிருக்கிறார் ஊர்களையே தானம் கொடுத்துருக்கிறார் விருதுநகர் உனக்கு சிவகாசியை நீ வச்சுக்கோ ஸ்டீல்யூத் உனக்கு ராஜபாளையத்தை நீயே எடுத்துக்கோ இப்படி வந்தவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ஊரை வந்து தானமா கொடுத்திருக்கிறார் ஆய் அப்படிங்கிற ஒரு வள்ளல் அதிகமானு என்ன செஞ்சார் நமக்கே தெரியும் நீண்ட நாள் வாழக்கூடிய நெல்லிக்கனியை ஔயாருக்கு கொடுத்தார் அதிக நெல்லிக்கனியை கொடுத்தார் நல்லின்னு ஒருத்தர் அவர் என்ன பண்ணிருக்கிறார் தாங்கிட்ட ஒரு புலவரோ ஒரு யாசகரோ வந்தா இன்னொருத்தரை தேடி போக வேண்டிய தேவையில்லாத அளவுக்கு நிறைய கொடுத்துட்றாரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் சொல்றாங்க பாருங்க அது மாதிரி அவர்கிட்ட வாங்கிட்டோம்னா அப்படியே நம்ம செட்டில் ஆயிடலாம் அவ்வளவு பொருட்களை நள்ளிங்கிறவரு கொடுக்குறாரு இந்த ஓரிங்கிறவர் அதோட பெரிய ஆள் நாடுகளையே கொடுத்திருக்கிறார் வல்ல நாடு உனக்கு நாடு அவனுக்கு நாடு இவனுக்கு சுவிட்சர்லாந்து இவனுக்கு சிங்கப்பூர் இவனுக்குன்னு நாடுகளையே வாரி வாரி அந்த வழங்கி இருக்கிறார் பேகிறவர் என்ன செஞ்சார் நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன செஞ்சாரு மயில் வந்து மழைக்காக ஆடினதை பார்த்துட்டு அதுக்கு குளிருதுன்னு நினைச்சிட்டு போர்வை போர்த்தி இருக்கிறார் இந்த ஏழு வள்ளல்களும் சிறப்பு வாய்ந்தவர்களா இல்லையா நம்ம தமிழின் பெருமைக்குரியவர்களா இல்லையா இருந்த கைத்தட்டுங்க இந்த ஏழு பேருமே நம்ம தமிழ் மன்னர்களே சிறந்தவர்கள் இதுல பெரிய ஆச்சரியம்னா இந்த ஏழு பேருமே பேரரசர்கள் கிடையாது ஏழு பேருமே குறுநில மன்னர்கள் பேரரசர்களை தாண்டி அவங்க இலக்கியத்துல தங்களுடைய வள்ளல் தன்மையால் நிலைத்து விட்டார்கள் இந்த ஏழு பேர்லயுமே ரொம்ப சிறந்தவங்க ரெண்டு பேர்னு புறப்பொருள் வெண்மாமலை சொல்லுது ஏழு பேருமே சிறந்தவங்க அதுல பெஸ்ட் ஆப் தி பெஸ்ட் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்ல முடியுமா இப்ப ஏழு பேர் யாரும் சொல்லியாச்சு இதுல ரொம்ப கிரேட்டா இருக்கிறவங்க ரெண்டே ரெண்டு பேர் அது யாரு பாரியும் ஐயாவுக்கு ஒரு பெரிய ஏழு பேர் சிறந்தவர்கள் ரொம்ப சிறந்தவர்கள் ரெண்டு பேர் பாரியும் பேகனும் ஏன் தெரியுமா மற்ற ஐந்து பேரும் தன்னை நாடி வந்து உதவி கேட்ட மனிதர்களுக்கு உதவினார்கள் பாரியும் பேகனும் தான் வாய் பேசவே தெரியாத ஒரு தாவரத்திற்கும் ஒரு பறவைக்கும் உதவினார்கள் என்றால் பேசத் தெரியாத தன்னுடைய துயரத்தை சொல்லத் தெரியாத உயிர்களுக்கு உதவுவதுதான் உண்மையான உதவி என்று இந்த தமிழ் இலக்கியம் பார்த்திருக்கிறது என்றால் இதுதான் இந்த மண்ணினுடைய சிறப்பு